ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம அகம் டிவைன் பாயிண்ட்ல ருத்ராட்சம் பற்றி பேசுகிறோங்க. ருத்ராட்சம் போட்டாவே போதுங்க. ஸோ லைஃப்பில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு திங், 3 6 9க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க மேம். 9 முகம், நவபாசனம், நவரத்தினம், நவகிரகம். ஸோ நவங்கிற விஷயத்தில் அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. நவ 9 கோள்கள் எல்லாமே அந்த 9 கோள்களில் தான் இந்த உலகமே அடங்கியிருக்கு. 9 முகமும் அதுக்குரியது தான். ஸோ ருத்ராட்சம் வந்து ஸோ வித் சர்டிஃபைடோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். 9 முகம் ருத்ராட்சம் யாரெல்லாம் போடலாம்? ஸோ யாருக்கெல்லாம் மணி ஃப்ளோட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபினான்சியலாக ஸ்டாண்டர்டாக நிற்கணும், உங்கள் குழந்தைங்க ரொம்ப நாட்டியாக இருக்காங்களா, படிக்க மாட்டேங்கிறாங்களா, கான்சன்ட்ரேஷன் பவர் இல்லையா, பாய் எய்தர் கேர்ள், ஸோ டாக்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா, நீட்டுக்கு எனக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே போடக்கூடியதான் 9 முகம் ருத்ராட்சம் வித் சர்டிஃபைடோடய நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ புக்கிங்க்கு 9344688999. உங்களுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஸோ 13,000, 14,000, 12.5க்கு சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு 9 முகம் ருத்ராட்சம் எங்கள் அகம் டிவைன் பாயிண்ட்ல ஜஸ்ட் சூப்பர் ப்ரைஸுக்கு, மிராக்கல் ப்ரைஸுக்கு கொடுக்குறோம் வித் கிஃப்டோட. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இமீடியட்டாக 9344688999க்கு வாட்ஸ்அப் வாங்க. ஸோ யாருமே ஒரு கொடுக்காத ஒரு அமேசிங் ப்ரைஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். குடுகுடுன்னு வாட்ஸ்அப் வந்து புக் பண்ணிக்கோங்க. Love you all. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாங்க என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்கன்னு. பாருங்க, ஆன்லைனில் உங்களுக்கு எப்படி என்ன சேல் பண்ணுறாங்கன்னு. 13,700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி 9 முகம் இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்களா, 9 ஃபேஸ் ருத்ராட்சம். இதில் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். 9 ஃபேஸ் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் கொடுத்துட்ருக்க இடத்துல நாங்கள் கொடுக்கக்கூடிய அமேசிங் ப்ரைஸை தெரிஞ்சுக்கணுமா? 9344688999 இமீடியட்டாக வாங்க. 9 முகம் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குங்க. உங்கள் குழந்தைங்க குறும்பு பண்ண மாட்டாங்க, ரொம்ப சாந்தம் ஆயிடுவாங்க. டிப்ரெஷனில் இருக்க லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் தேவையில்லாத தவறுகள் பண்ணுறீங்கன்னா அதுலேருந்தும் வெளியே வர முடியும். என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அதுலேருந்தும் வெளியே வர முடியும். கண்டிப்பாக உங்கள் கணவர்மார்களுக்கு வாங்கி கொடுங்க. ஸோ ஏதாவது பேட் ஹேபிட்டில் அடிக்ட் ஆகுறாங்கன்னா கண்டிப்பாக 9 முகம் போட வைங்க, ரெடியூஸ் ஆகும். குழந்தைங்க நாட்டியாக இருக்காங்களா, கண்டிப்பாக போடுங்க, நல்லா படிப்பாங்க. குடுக்குறோன்னு வந்துருங்க வாட்ஸ்அப்புக்கு 9344688999. Love you all. Be positive, be happy. Thank you so much. WhatsApp வாங்க, அமேசிங் ப்ரைஸ் சொல்கிறேன். Thank you. With ஷிப்பிங்கோட தமிழ்நாடு 100, other state 200.